கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், விசேஷ விதமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரை வாசித்து பார்ப்போம். என்னவென்றால், இயேசு பெத்தானியா நகரத்திலிருந்து ஆண்டவர் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் அவர் நகரத்துக்கு திரும்பி வருகிற வழியில் ஆண்டவருக்கு பசி ஏற்படுகிறது. பசி ஏற்பட்ட உடனே வர்ற பாதையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அத்தி மரத்தை பார்க்குறாங்க. அது மிகவும் ஒரு செழிப்பாக அந்த அத்தி மரம் காணப்படுகிறது. அந்த அத்தி மரம் ஃபுல்லாகவே இலையாக காணப்பட்டு அந்த அத்தி மரம் மிகவும் செழிப்பான ஒரு அத்திமரமாக காணப்படுகிறது. அந்த அத்தி மரத்தை பார்த்தவுடன் ஆண்டவருக்கு பசி உண்டானபடியினால் அந்த அத்தி மரத்தை பக்கத்தில் போய் ஏதாவது கனிகள் அகப்படுமா என்று ஆண்டவர் அந்த அத்தி மரத்தை நோக்கி பார்க்கிறார். பார்க்கும்போது அந்த அத்தி மரத்தில் அந்த இலைகளை தவிர வேறு எதுவுமே இல்லை. உடனே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த அத்தி மரத்தை சபிக்கிறார். உடனே அந்த அத்தி மரம் பட்டு போயிருது. ஆனால் அந்த 20ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சீசர்கள் அதை கண்டு இந்த அத்தி மரம் இத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிடுச்சு என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். பிரியமானவர்கள், அந்த அத்தி மரம் வெகு சீக்கிரமாக அடுத்த நாளே சீக்கிரத்திலே பட்டு போயிடுச்சு. அந்த அத்தி மரம் ஆண்டவர் சபித்த உடனே பட்டு போயிடுச்சு. இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசமுள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்தி மரத்தை செய்தது போல செய்து நீங்கள் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியாகும் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிரியமானவர், இந்த வார்த்தையை நாம் வாசிப்போம் என்றால் விசுவாசத்தை குறித்து நாம் முக்கியமாக இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களை, விசுவாசம் நம்முடைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலே இந்த விசுவாசம் என்பது மிகவும் ஒரு குறைவாக இருக்கிறது. நாம் ஒரு கிறிஸ்தவர்களாக நாம் ஆலயத்துக்கு போகிறோம், நாம் வேதம் வாசிக்கிறோம், நாம் ஜெபம் பண்ணுகிறோம், எல்லா காரியங்களையும் நம்ம ஒரு கிறிஸ்தவர்களாக ஒரு ஆவிக்குரிய ஒரு பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த விசுவாசம் என்பது ஒரு மிகவும் ஒரு குறைவாக காணப்படுகிறது. வேதத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசேஷ விதமாய் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்கள், நீங்கள் ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீங்க. நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் உறுதியாக நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு நோயின் மத்தியில் நீங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு பாடுகள், ஒரு உபத்திரவத்தின் பாதையில் நீங்கள் இருக்கலாம், இல்லை என்றால் ஒரு திருமண காரியத்தை குறித்து இருக்கலாம், இல்லை என்றால் உங்கள் பிள்ளைகளுடைய கற்பத்தின் கனியின் காரியமாக இருக்கலாம். அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காரியத்தில் ஒரு விசுவாசம் வேண்டும். விசுவாசம் இருந்தால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அது மலை சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகப்படும் என்று விசேஷ விதமாய் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்கள், நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமாய் இருக்கிறது? நாம் எதிலே நாம் விசுவாசிக்கிறோம்? ஒரு உடம்பு சரியில்லை என்றால் நாம் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், அங்கே ஊசி போடுகிறோம், சரியாகிறது, வந்து விடுகிறோம். ஒரு அதற்கு மேற்பட்ட ஒரு ஸ்டேஜ் வரும்போது நம்முடைய விசுவாசம், நம்முடைய கிரியை செத்ததாகிறது. நம்ம ஆண்டவரிடத்தில் நாம் தேடுவதே கிடையாது. நம்ம ஆண்டவர் நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதமே செய்யவில்லை என்று நாம் வந்து ஒரு அலட்சியமாக ஆண்டவரை பற்றும் விசுவாசத்தில் நாம் குறைந்து ஒரு பின்னிட்டு செல்கிறவர்களாக காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் நம்முடைய விசுவாசம். உங்கள் விசுவாசம் தான் அந்த உலகத்தையே ஜெயிக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு தாழ்மையின் நிலைமையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் போது, ஆண்டவரை என்னுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், என்னுடைய பாடுகள், என்னுடைய உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் வல்லவராய் இருக்கிறீங்க என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் விசுவாசத்துக்கு தக்கதாக உங்களுக்கு ஒரு பலனை கொடுப்பார். நீங்கள் எப்பேற்பட்ட நிலைமைகள் நீங்கள் இருந்தாலும் சரி, ஒருவேளை இன்றைய காலகட்டத்தில் அநேகர் திருமணமாகி அநேக பிள்ளைகள் கற்பத்தின் கனிக்காக நிறைய பிள்ளைகள் வந்து காத்திருக்காங்க. அநேகருக்கு அந்த கற்பத்தின் பாக்கியம், கற்பத்தின் கனியுடைய பாக்கியம் இல்லாமல் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருக்கலாம். உங்களை பார்த்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த சாராளுடைய கற்பம் செத்து போயிற்று, அந்த செத்த கற்பத்தை ஆண்டவர் உயிர் பெற செய்த தேவன் நம்முடைய தேவன். உங்களுடைய கற்பத்தையும் ஆண்டவர் உயிர் பெற செய்வார். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் விசுவாசிங்க. ஒருவேளை நீங்கள் கடன் பிரச்சனைகள் இருக்கீங்களா? உங்களுடைய கடன் பிரச்சனை குறித்து நீங்கள் மற்றவரிடம் நீங்கள் புலம்புவதை விட்டுவிட்டு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு கூட நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய வேண்டுதலையும் உங்களுடைய விருப்பங்களையும் உங்களுடைய மன விருப்பத்தின்படி ஆண்டவர் விசேஷ விதமாய் உங்களுக்கு கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய விசுவாசம் எப்பேற்பட்டது நிலைமையில் இருக்கிறது என்று நீங்கள் ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பாருங்கள். நாம் அனுதினம் நாம் பைபிள் வாசிக்க தான் செய்கிறோம், நாம் கோயிலுக்கு போகிறோம். ஏன் அந்த விசுவாசம் நமக்குள்ள வந்து இல்லை? ஒவ்வொரு நாள் நீங்கள் அனுதினமும் நீங்கள் பைபிளை வந்து அதை உணர்ந்து படிங்க. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் வந்து பரிசுத்தாவின் தாகத்தை குறித்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்க. உங்களுடைய என்ன, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன குறைபாடு உள்ளது என்று நீங்கள் அனுதினமும் ஒரு பிள்ளை வந்து ஒரு தகப்பனிடம் கேட்பது போல நீங்கள் வந்து உங்கள் ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் தகப்பன். பிரியமானவர்களே, அந்த தகப்பனிடத்தில் நீங்கள் கேட்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் மனம் இறங்கி உங்களுடைய மன விருப்பத்தை எல்லா வருஷமும் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று விசேஷ விதமாய் வாக்கு கொடுக்கிறார். அதே போலதான் மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். பிரியமானவர்கள், ஜெபம் பண்ணும்போது நீங்கள் விசுவாசிங்க. ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்து விட்டாங்க, இந்த கடன் பிரச்சனை எனக்கு ஒரு விடுதலை தந்து விட்டாங்க, என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து விட்டாங்க, என்னுடைய வேலையில் ஒரு அதிசயத்தை செய்து விட்டாங்க, என்னுடைய படிப்பில் காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து விட்டாங்களே என்று நீங்கள் விசுவாசத்தோடு கூட ஒரு நோயிலிருந்து ஒரு விடுதலை தந்து விட்டாங்களே என்று நீங்கள் விசுவாசத்தோடு கூட நீங்கள் ஜெபியுங்க. உங்களுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவு நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று விசேஷ விதமாய் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, என்னோடு கூட சேர்ந்து ஒரு நிமிடம் ஜெபிப்பீர்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தில் உங்களை வளர செய்வ வல்லவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளையிலும் அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, விசேஷ விதமாய் அப்பா ஆண்டவரை விசுவாசத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா ஆண்டவரை வளர்ந்து பெருக உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற தகப்பனே, விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்தில் எவைகளை கேட்கிறார்களோ ஆண்டவரை அவைகளை பெற்றுக்கொள்வார்கள் என்று விசேஷ விதமாய் வாக்கு கொடுத்த தேவனே அப்பா ஆண்டவரை, என்னென்ன தேவைகள் மத்தியில், என்னென்ன நெருக்கங்கள் மத்தியில், பாடுகள் மத்தியில் இருக்கிறார்கள் அப்பா, ஒவ்வொருடைய வேண்டுதல் நெருக்கங்கள் எல்லாவற்றையும் அப்பா ஆண்டவரை ஒரு விடுதலையை கொடுத்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற தகப்பனை, இந்த ஜெபத்தில் என்னோடு கூட பங்கேற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை பெருக பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக மாற்றி தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தேவன் தாம் அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.